தமிழன் என்றால் நாங்கள் யாரென்னு நிரூபிப்போம் ஒலிம்பிக்கில் பல பதக்கங்களை வென்று இந்தியாவிற்கு பெற்று தருவோம் குருகுல கல்வி முறையை தோற்றுவிக்க திரும்பவும் வழிவகை செய்யுங்கள் முதலமைச்சருக்கு புதுப்பேட்டை ரோடு பகுதியில் குருகுல ஆசான் கோரிக்கை திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள திருப்பத்தூரின் வீர விளையாட்டு கலைக்கூடமாக திகழ்வது பாரத் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் கராத்தே பயிற்சி பள்ளியாகவும் மற்றும் கல்லூரியாகவும் திகழ்கிறது இப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கராத்தே சிலம்பம் போன்ற பதினைந்து வகையான தற்காப்பு கலைகள் பயிற்சி அளிக்கப்படுகின்றன மேலும் இதன் குருகுல ஆசானாக கராத்தே கதிரவன் உள்ளார் புதுப்பேட்டை ரோடு பகுதியில் தன்னுடைய அலுவலகத்தில் ஞாயிற்றுக்கிழமையான இன்று மாலை மூன்று மணி அளவில் செய்தியாளர்களிடம் கராத்திய கதிரவன் கூறுகையில் குருகுல கல்வி முறையில் நடத்தப்பட்டு வருகிறது குருகுல கல்விதான் முதல் முதலாக தோற்றுவிக்கப்பட்ட கல்வி அந்த கல்வி இப்பொழுது இல்லை நான் அந்த கல்வியை தேடி தேடி கற்றுக்கொண்டேன் அந்த கல்வியினுடைய மகத்துவத்தை இந்த உலகிற்கு புரிய வைக்க ஆசைப்படுகிறேன் அகில இந்தியாவிலேயே குருகுல கல்வியை முறையாக பயின்றவன் கராத்தே கதிரவன் இந்த கல்வி முறை எங்குமே இல்லை தேடி தேடி கற்றுக்கொண்டேன் இந்த கல்வி முறையை உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என ஆசைப்படுகிறேன் மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்களுக்கு உதவி செய்தால் இது சாத்தியமாகும் சாதாரண வீட்டு பிள்ளைனா இன்னைக்கு லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு பயிற்சியாளராக இருக்கிறேன் ஆயிரக்கணக்கான பயிற்சியாளர்களுக்கும் ஆசானாக இருக்கிறேன் இன்னைக்கு குருகுல கல்வியை திரும்பவும் கொண்டு வந்த இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் இருக்கும் அதனுடைய மகத்துவத்தை இந்த உலக நாடுகள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் போதிதன்மர் பிறந்த மண் இந்த உலகிற்கே கலையை சொல்லிக் கொடுத்தவர் போதிதன்மர் காஞ்சிபுரத்தை ஆட்சி புரிந்த மன்னர் போதிதன்பன் தன் வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு துறவியாக போய் சைனாவில் போய் இந்த கலையை சொல்லி கொடுத்தார் இன்னைக்கு ஷாவலின் டெம்பிள் சைனாவில் இருக்கு குருகுல கல்வி அங்கே இருக்குது நம்ம நாட்டில் இல்லை அந்த குருகுல கல்வியை நான் முறையாக கற்றுக்கிட்டு வந்தேன் அந்த கல்வி முறை எங்கேயுமே கிடையாது நான் அதை தேடி தேடி கற்றுக்கிட்டேன் அந்த கல்வி முறை இந்த உலகத்துக்கு மறுபடியும் அறிமுகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன் தயவுசெய்து தமிழக முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுடைய மனசு வைத்தால் இந்த குருகுலம் நிச்சயமாக உலக புகழ்பெற்று விளங்கும் நன்றிங்க ஐயா ஓகே நமது பாரத் குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷன்ஸ் முப்பதுக்கும் மேற்பட்ட கலைகளை இப்போ நடத்திட்டு இருக்கிறோம் கராத்து சிலம்பம் பரதம் வெஸ்டம் எல்லா கலைகளும் இருக்கிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கலைகளுமே நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு கொண்டு வர போகிறோம் அது மட்டும் இல்லாமல் ஒலிம்பிக் கேம்ஸ் ஒலிம்பிக் கேம்ஸ் அத்தனையுமே திருப்பத்தூர் மாவட்டத்தில் கொண்டு வர போகிறோம் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம் தமிழக முதல்வர் மன மனதை வைத்தால் இது சாத்தியமாகும் நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு வேறென்னுமே தெரியாது இது வரைக்கும் நாங்கள் வாழவே கிடையாது இந்த கலைக்காக மட்டுமே போராடிட்டு இருக்கிறோம் இந்த கலைத்துறையில் இருக்கிற வேல்யூஷனை புரிய வைக்கிறதுக்காகவே போராடிட்டு இருக்கிறோம் எல்லா பிள்ளைகளும் படிக்கிறாங்க இந்த தனித்துவம் ஒன்று இருந்தால் எல்லா பிள்ளைங்க வாழ்க்கையும் சிறக்கும் நாங்கள் ஒலிம்பிக் கேம்ஸ் மொத்தமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடத்தலான்னு இருக்கிறோம் நிச்சயமாக நீங்கள் மனது வைத்தால் அது நடக்கும் அதே போல் குருகுல கல்வியை நாங்கள் லான்ச் பண்ணுறோம் எங்களுக்கு பொருளாதார ரீதியாக நாங்கள் மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம் வரைக்கும் சம்பாதித்து மட்டும் இல்லாமல் எங்கள் சொத்து சோகத்தையெல்லாம் விற்று தான் இந்த நிறுவனத்தை நான் இருக்கிறேன் இது வரைக்கும் நான் சம்பாதித்த பணத்தை அத்தனையுமே என்னுடைய குழந்தைங்களுக்காகவே செலவு பண்ணிகிட்டு இருக்கிறேன் எனக்குன்னு இது வரைக்கும் நான் எதுவுமே நான் செய்துக்கிட்டு கிடையாது இப்போவும் நான் எனக்காக நான் எதுவுமே கேட்கலை குருகுல கல்வியை திரும்ப கொண்டு வரணும் நம்ம நாட்டுக்கு குருகுல கல்வியின்னா என்னென்னு புரிய வைக்கணும் உலக நாடுகள் போற்றக்கூடிய கல்வி முறை தான் குருகுல கல்வி அந்த கல்வி முறையை நான் லான்ச் பண்ணணும் மாண்மீவு தமிழக முதல்வர் உதவி செய்யணும் எங்களுக்கு எந்த விதமான பின்புலனும் இல்லாத ஒரு வீட்டுடைய பிள்ளைனா இந்த கலையை கற்றுக்கிட்டு இருபத்தொன்பது வருஷமாக இதே துறையில் தான் இருக்கிறேன் நிச்சயமாக எனக்கு உதவி பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவேன் தமிழன்னா யார் இந்த உலகம் வரையும் நீங்கள் உதவி பண்ணுங்கள் நிச்சயமாக உங்களை சந்திக்கிறதுக்கு நேரில் வரும் உங்களையும் உங்களை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கிறோம் நிச்சயமாக நாங்கள் உண்மையாக இருப்போம் நன்றி